வேலூர் என்பது தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு நகரம். இது ராயவேலூர் என்று அழைக்கப்படுகிறது. சேலத்திற்கு பக்கத்தில் பரமத்தி வேலூர் என்கின்ற இன்னொரு வேலூரும் உண்டு. இந்த வேலூர் வரலாற்று புகழ்பெற்ற ஒரு சிறப்பான இடம். ஏனென்றால் இங்கிருக்கிற கோட்டை தமிழ்நாட்டில் இருக்கிற கோட்டைகளிலேயே அழகான கோட்டையாக கருதப்படுகிறது. இதை பற்றி ஒரு வரலாற்று ஆசிரியர், மண்ணில் இருக்கின்ற மகத்தான கோட்டைகளில் இதுவும் ஒன்று, இதை போன்ற எழில் வாய்ந்த கோட்டை ஒன்றை காண முடியாது என்று எழுதியிருக்கிறார். விஜயநகர பேரரசால் உருவாக்கப்பட்ட இந்த கோட்டை எண்ணற்ற போர்களையும் புரட்சிகளையும் கண்ட ஒரு கோட்டை. இந்தியாவிலே நடந்த முதல் சுதந்திர போராட்டம் என்பது வெள்ளூர் கோட்டையில்தான் தொடங்கியது. அதுதான் முதல் சிப்பாய் கலகம். 1806ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் நாள் இங்கே அந்த புரட்சி வெடித்தது. அதுவும் தங்களுக்கு விதிக்கப்பட்ட உடை கட்டுப்பாடுகளின் காரணமாக கொதித்தெழுந்த சிப்பாய்கள் செய்த புரட்சி. ஒரே நாளில் அது அடக்கப்பட்டாலும் இங்கிலாந்தை சார்ந்த கிழக்கிந்திய கம்பெனியை சார்ந்த 200 பேரை இந்த சிப்பாய்கள் கொன்றார்கள். அப்போது விரைவாக ஒரு படை அனுப்பப்பட்டு அந்த புரட்சி நசுக்கப்பட்ட போது 400 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். முதலாம் உலகப் போரில் வெள்ளூரை சார்ந்த 277 சிப்பாய்கள் அனுப்பப்பட்டார்கள். இப்படி இந்தியாவில் கிளர்ச்சி நடத்த முடியும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்த வேலூர், வேலூர் கோட்டை ஆகியவை வரலாற்றில் இடம்பெற்றிருக்கின்ற இடங்கள். இந்த கோட்டையில்தான் திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் சிறை வைக்கப்பட்டார்கள் என்பதும் ஒரு முக்கியமான தகவல். வேலூரை பொறுத்தவரை பல்வேறு சமூகத்தை சார்ந்த மக்கள் மத நல்லிணக்கத்தோடு வாழ்கின்ற ஒரு இடம். அந்த வகையில் இது இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக இருக்கின்ற இடம். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தை நாம் உற்று நோக்குகிற போது இங்கே அழகாக இடம்பெற்றிருக்கின்ற அந்த ஏலகிரி என்கின்ற மலைவாழ் தலம் சிறப்பான இடம் மட்டுமல்ல, ஒரு காலத்திலே சந்தன மரங்கள் ஓங்கி வளர்ந்த இடம். அந்த ஏலகிரியில் பல்வேறு வளர்ச்சி பணிகளை நான் சுற்றுலாத்துறையில் செயலாளராக இருந்தபோது செய்ய நேர்ந்தது.
பெரும்பாலும் தமிழ்நாட்டுக்கு வருகிறவர்கள், தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் இரண்டு இடங்களுக்குத்தான் கோடை காலத்தில் செல்லுகிறார்கள். ஒன்று நீலகிரி, இன்னொன்று கொடைக்கானல். அதிகம் அறியப்படாத சுற்றுலா தலங்கள் நிறைய தமிழ்நாட்டில் இருக்கின்றன. அங்கே சென்றால் சில இடங்களில் மக்கள் குவிந்து சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கின்ற அந்த சூழல் குறையும் என்கிற காரணத்தால் அதிகம் அறியப்படாத சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற கொள்கை ரீதியான முடிவை நாங்கள் எடுத்தோம். அதன் பயனாக கொல்லிமலை, ஏற்காடு, ஏலகிரி போன்ற பல இடங்களில் வளர்ச்சி பணிகளை செய்தோம். அப்போது 5 கோடி ரூபாயை மைய அரசிடமிருந்து பெற்று ஒதுக்கி இங்கே அழகான இயற்கை பூங்கா, படகு குழாம் மேம்படுத்துதல், சாலைகளை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளை செய்தோம். அப்போது ஊரக வளர்ச்சித்துறையில் செயலாளராக இருந்த அசோக் வர்தன் செட்டி என்பவர் என்னுடைய நண்பர். அவரிடம் சொல்லி ஏலகிரியில் பல்வேறு ஊரக வளர்ச்சி பணிகளையும் செய்து அதை எழிலாக்கினோம். நான் ஜனவரி 14ஆம் தேதி அன்று ஏலகிரிக்கு சென்றேன். பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஏலகிரிக்கு செல்லுகிற போது இப்போது நடந்திருக்கின்ற வளர்ச்சிகளை எல்லாம் பார்த்தபோது உண்மையிலேயே அதிகம் அறியப்படாத சுற்றுலாத்தலமாக இருந்த ஏலகிரி இன்று அதிகம் அறியப்படுகிற சுற்றுலாத்தலமாக மாறியிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். வேலூரை பொறுத்தவரை இங்கே ஒருங்கிணைந்த அந்த வட ஆற்காடு மாவட்டத்தில் இடம்பெற்றிருந்த ஆம்பூர் தோல் தொழிற்சாலைக்கு மிகவும் பிரசித்தியான இடம். அது மட்டுமல்ல, ஆம்பூர் பிரியாணி என்பது உலகம் முழுவதும் புகழ்பெற்ற ஒரு பிரியாணி. வேலூரிலே இருக்கின்ற அந்த முள் கத்திரிக்காய் என்பதும் சிறப்பு வாய்ந்த ஒரு கத்திரிக்காயாக கருதப்படுகிறது. இப்படி வேலூரை எடுத்துக்கொண்டால் எண்ணற்ற சிறப்புகள் இருக்கின்றன. ஆனாலும் முக்கியமான ஒரு சிறப்பு இருக்கிறது. இங்குதான் இந்தியாவிலே இருக்கிற எளிய மக்களெல்லாம் தங்கள் மருத்துவத்தை மேற்கொள்வதற்காக, தங்கள் குறைகளை நீக்கிக் கொள்வதற்காக சிஎம்சி என்கிற இந்த மருத்துவமனைக்கு வந்து உடல் நலம் பெறுவதையும், வடகிழக்கு மாகாணங்களிலிருந்து பலர் வந்து இங்கே வைத்தியம் பெறுவதையும், இது தொடர்பாக எங்களுக்கு ஒரு இடத்தை ஒதுக்கினால் எங்கள் மக்கள் வந்து தங்குவதற்கு நாங்கள் விடுதி கட்டிக் கொள்கிறோம் என்று வடகிழக்கு மாகாணங்களில் இருக்கின்ற அமைச்சர்கள் வந்து முதலமைச்சர் அவர்களை சந்தித்ததையும் நான் அறிவேன். ஏனென்றால் அப்போது நான் தலைமைச் செயலாளராக இருந்தேன். அந்த சிறப்பு வேலூருக்கு உண்டு. அண்மை காலமாக வேலூரிலே பல வளர்ச்சி பணிகள் நடப்பதையும் வேலூர் விரிவு பெற்று கொண்டிருப்பதற்கும் காரணம் இரண்டு. ஒன்று கல்வி நிறுவனமான விஐடி என்கிற அந்த நிறுவனம், இரண்டாவதாக இங்கே ஸ்ரீபுரத்திலே அமர்ந்திருக்கின்ற அந்த பொற்கோபுரம். இவற்றின் காரணமாக எண்ணற்றோர் இந்தியாவின் பல இடங்களில் வந்து இந்த வேலூருக்கு சிறப்பு செய்து வேலூரின் அழகை கண்டு இங்கே இருக்கின்ற பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு சென்று இங்கே விருந்தோம்பல் தொழிற்சாலை வேகமாக வளர்ந்து வளர்வதை நான் கடந்த 10 ஆண்டுகளில் கண்டு மகிழ்ந்திருக்கிறேன். எனவே இத்தகைய சிறப்புகள் கொண்ட இந்த வேலூரில் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்கின்ற தகவலை கடந்த ஓராண்டாக நான் பல்வேறு மூலைகளிலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறேன். அவருடைய பணி தொடர வேண்டும் என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.